வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணியில் பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, நட்சத்திர சோம்பு, பட்டை இது எல்லாமே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 7 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கிட்டு மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சோயா சங்க்ஸ் சுடுதண்ணில் ஊற போட்டதை சேர்த்துக்கலாம். ஊற போட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் பட்டாணி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து 5லேருந்து 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், அதாவது தனியா விதை. இப்போ இதில் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு சோயா சங்க்ஸ் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா வதக்கியாச்சு. பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதில் 20 நிமிஷமாக ஊற வச்சுருந்தா பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம்.
நான் அன்றைக்கி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இது வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸோ 2 டம்ளர் வச்சதுனால அரிசி வந்து நல்லா ரொம்ப ட்ரையாக இல்லை, நல்லா நீள நீளமாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்குது. ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.